வணக்கம் மக்களே. ஆனாலும் நம்ம சிராஜ்க்கு இவ்ளோ கோவம் வரக்கூடாதுப்பா. மூணாவது பந்துல 6, நாலாவது பந்துல அவுட். களத்துல என்ன நடந்துச்சு சிராஜ்க்கும் ஹெட்டுக்கும் இடையில அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைட் மைதானத்துல நடந்துட்டு வருது. இதுல டாஸ் வின் பண்ண இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஜெய்ஸ்வால் டக் அவுட். KL ராகுல் 37 ரன்கள் எடுத்திருப்பாரு. கில் 31 ரன்கள்ல அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து விராட் kohli 7 ரன்கள்ல அவுட் ஆகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருப்பாரு. அடுத்து ரிஷப் பண்ட் 21 ரன்கள் எடுத்திருப்பாரு. அடுத்து rohit sharma பெரிய ஏமாற்றமா 3 ரன்கள்ல அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து நிதிஷ் ரெட்டி 42 ரன்கள். இவர் மட்டும்தான் முதல் டெஸ்ட் போட்டியிலையும் 40 ரன்களுக்கு மேல அடிச்சிருந்தாரு. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் தொடர்லயும் 40 ரன்கள் கிட்ட அடிச்சிருக்காரு. இவருக்கு இந்த டெஸ்ட் தொடர் தான் முதல் டெஸ்ட் தொடர். ஆனாலும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு ரன்களை குவிச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்வின் 22 பந்துகள்ல 22 ரன்கள் அடிச்சிருப்பாரு. அஸ்வினை இந்த ரெண்டாவது டெஸ்ட் தொடர்ல பிளேயிங் லெவல்ல கொண்டு வந்ததுக்கான காரணமே அடிலைட் கிரவுண்ட்ல அவர் நல்ல ஸ்கோர் வச்சிருக்காரு அப்படின்றதுனாலதான் வாஷிங்டன் சுந்தர பிளேயிங் லெவல்ல இருந்து தூக்கிட்டு அஸ்வினா உள்ள கொண்டு வந்தாரு rohit sharma. இப்படி தட்டு தடுமாறி ஓரளவுக்கு இந்தியா 180 ரன்களை குவிச்சாங்க. ஆஸ்திரேலிய தரப்புல இருந்து பார்த்தோம்னா மிச்சல் ஸ்டார்க் அதிகபட்சமா 6 விக்கெட்டை கைப்பற்றி இருப்பாரு. ஜெய்ஸ்வால், ராகுல், விராட் kohli, நிதிஷ் ரெட்டி, அஸ்வின், ஹர்ஷித் ராணா இப்படின்னு எல்லாரையுமே ஸ்டார்க் தான் அவுட் ஆக்கியிருப்பாரு. இதையடுத்து தன்னோட முதல் இன்னிங்ஸ தொடங்கினாங்க ஆஸ்திரேலியா அணி. அதுல பாத்தீங்க அப்படின்னா கவாஜா 13 ரன்கள் அவுட் ஆயிருப்பாரு. நாதன் மெக்ஸ்வினி 39 ரன்கள், லபுஷன் 64 ரன்கள் எடுத்திருப்பாரு. நிதிஷ்குமார் ரெட்டியோட ஓவர்ல தான் லபுஷன் அவுட் ஆயிருப்பாரு. முக்கியமான நேரத்துல முக்கியமான விக்கெட்டை நிதிஷ் ரெட்டி எடுத்து கொடுத்திருக்காரு. அடுத்து ஸ்மித் 2 ரன்கள்ல பும்ராவோட ஓவர்ல அவுட் ஆயிட்டாரு. ஸ்மித் போன தடவையும் பும்ராவோட ஓவர்ல தான் அவுட் ஆனாரு. அடுத்து HEAD, இவர் தான் இந்திய பவுலர்களுக்கு பெரிய தலைவலியாவே இருந்தாரு. 140 ரன்கள் குவிச்சிருப்பாரு. அடுத்து மிச்சல் மார்ஷ் 9 ரன்கள்ல அவுட் ஆயிருப்பாரு அஸ்வினோட ஓவர்ல. அடுத்து அலெக்ஸ் கேரி 15 ரன்கள், கமின்ஸ் 12 ரன்கள், மிச்சல் ஸ்டார்க் 18 ரன்கள், நாதன் லயன் 4, போலந்து டக் அவுட் இப்படின்னு ஓரளவுக்கு ரன்கள் சேர்த்து 337 ரன்கள் குவிச்சிருப்பாங்க ஆஸ்திரேலியா அணி. இந்தியா தரப்புல இருந்து பவுலிங் நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பும்ரா 4 விக்கெட்டை கைப்பற்றி இருப்பாரு. siraj 4 விக்கெட் கைப்பற்றி இருப்பாரு. ஹர்ஷித் ராணா முதல் டெஸ்ட் தொடர்ல சிறப்பா விளையாடி இருந்தாரு. ஆனா இந்த தொடர் அவருக்கு சிறப்பா அமையலன்னு சொல்லலாம். ஏன்னா அடிலைட்ல பாத்தீங்க அப்படின்னா வெறும் 86 ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை கூட அவர் கைப்பற்றல. அடுத்து பாத்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டி ஒரு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. அஸ்வின் ஒரு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா 157 ரன்கள் பின்னிலையுடன் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ விளையாடிட்டு வராங்க. முன்னாடி ஆஸ்திரேலியா அணியோட முதல் இன்னிங்ஸ்ல இந்திய வேகப்பந்து வீச்சாளர் siraj 82வது ஓவரோட மூணாவது பந்தை டிராவிஸ் ஹெட்டை நோக்கி வீசினாரு. அந்த பந்தை சிக்ஸருக்கு பறக்க விட்டாரு HEAD. அதுக்கு அடுத்து நாலாவது பந்திலேயே siraj அவரை கிளீன் போல்டாக்கி பதிலடி கொடுத்திருப்பாரு. அதோட டிராவிஸ் ஹெட்டை பார்த்து ஆக்ரோஷமா கத்தி செலிப்ரேட் பண்ணிருப்பாரு.
அது கூட சேர்ந்து போ அப்படின்ற மாதிரி சைகையும் காமிச்சிருந்தாரு. இதனால ரெண்டு பேருக்கும் இடையில காரசாரமான வாக்குவாதமும் ஏற்பட்டுச்சு. siraj கிட்ட பெர்ஃபார்மன்ஸ் இல்ல, அக்ரஷன் மட்டும்தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டிற்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு தன்னோட விக்கெட் மூலமா. ஏன்னா 4 விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. இவர் கைப்பற்றின எல்லா விக்கெட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விக்கெட் தான். நன்றி, வணக்கம்.